Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு பாரம்பரியமான இனிப்பு பலகார ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வெல்ல அதிரசம். கடைகளில் காசை கொடுத்து நல்ல காஸ்ட்லியான அரிசி வாங்காமல் ரேஷனில் கிடைக்கக்கூடிய பச்சரிசியை வச்சு நல்ல பஞ்சு மாதிரியான ரொம்பவே டேஸ்டான இந்த வெள்ளை அதிரசம் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவுக்கு போய் பார்த்துருவோம் வாங்க. இந்த அதிரசம் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் 2 கப்பு ரேஷன் பச்சரிசி சேர்த்துருவோம். இதை கழுவிட்டு நல்லா 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இந்த பச்சரிசி அரை மணி நேரத்துலேயே ஊறிடும். இருந்தாலும் 1 மணி நேரம் ஊற வச்சா நல்லா அதில் மாவு காணும். இப்போ நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ தண்ணியை வடித்து எடுத்துகிட்டு ஒரு காட்டன் துணியில் இதை நல்லா ஃபேன் போட்டு அதுக்கு கீழே வந்து இதை காய வச்சுக்கலாம். ரொம்பவும் காயக்கூடாது. அதாவது அந்த அரிசி கையில் ஒட்டணும், ஈரப்பதம் நமக்கு இருக்கக்கூடாது. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இந்த மாவு ஈரமாக இருக்கும்போது நம்ம கலந்து எடுத்தால் தான் அதிரசம் சூப்பராக கிடைக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துருவோம். மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சலான குவான்டிட்டின்றதால நம்ம வீட்டிலேயே அரைச்சி எடுத்துக்கிறோம். அதிகமாக இருந்தால் மிஷினில் தந்து தான் அரைச்சி எடுக்கணும். இப்போ ஒரு தாம்பாள தட்டில் ஜல்லடை வச்சு அதில் நம்ம அரைச்செடுத்த இந்த பச்சரிசி மாவு சேர்த்து ஃபஸ்ட்டு நம்ம கையிலேயே இந்த மாதிரி கலந்து ஜலிச்சு விட்டுக்கலாம். ஏன்னா இது ஈரமான மாவுன்றதால ஒரே இடத்துல மொத்தமாக நிற்கும். அதுக்கப்புறம் நம்ம கலந்து எடுக்க எடுக்க அந்த மாவும் ட்ரை ஆகிடும். அப்புறம் ஈஸியாக அந்த மாதிரி ஜலிச்சு எடுத்துக்கலாம். மொத்தமாக ஜலிச்சு எடுத்தாச்சு. வெள்ளைப்பாகு ரெடி பண்ணிக்கலாம். நாம் 2 கப்பு அரிசி எடுத்திருக்கோம். அதுக்கு 1.75 கப்பு துருவின வெல்லம் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபஸ்ட்டு இதை கரைச்சி எடுத்துக்கலாம். கிராம் அளவில் பார்த்திங்கன்னா அரிசி 400 கிராம் வந்திருக்கு. இந்த துருவின வெல்லம் 300 கிராம் எடுத்துக்கணும். அதாவது ஒரு பங்குக்கு 3/4 பங்கு. இதை பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இதை இன்னொரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சு வடிகட்டி எடுத்துருவோம். அதே மாதிரி தண்ணி அதிகமாகிடாமல் பார்த்துக்கோங்க. நல்லா கொதித்து பாகு பதம் வந்தாச்சு. பாகு எந்த அளவில் இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு குட்டி தட்டில் தண்ணியை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக அந்த பாகை சேர்த்து இந்த மாதிரி நம்ம விரலால் சேர்த்து பார்த்தோம்னாக்கா அது அந்த தண்ணியில் கரையாமல் நல்லா மொத்தமாக ஒரே இடத்துல சேர்ந்து இருக்கணும். அதை கையில் எடுத்தோன்னாலும் அதை எடுக்கிற பதத்துக்கு வரணும். அதே மாதிரி அந்த பாகு ரொம்ப ஹார்டாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரொம்பவும் அந்த ஓடுற ரன்னிங் பதத்துலேயும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கையில் எடுக்கிற பதம் கரெக்டாக இருக்கும். தலை தலைன்னு இந்த பதம் வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இந்த பாருங்கள், தண்ணியிலையும் கரையில் அந்த பாகு அப்படியே நிற்குது. இப்போ இதில் 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட சுக்குத்தூள் சேர்த்தாலும் நல்லா இருக்கும். நீங்கள் விருப்பப்பட்ட சுக்குத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இந்த வெள்ளைப்பாகில் இப்போ நம்ம அரைச்சி ஜலிச்சு வச்சுருக்க இந்த பச்சரிசி மாவை சேர்த்து நல்லா இப்படி கலந்து விட்டுக்கிட்டே வரலாம். நடுவில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து இதை சுருட்டி விட்டுருவோம். இது வந்து ரொம்பவும் வேக வைக்கக்கூடாது. இந்த மாவை இந்த மாதிரி கெட்டியான பதத்துக்கு வதக்கி எடுத்தால் போதும். இது ரொம்ப லிக்விடாக இருக்க மாதிரி இருக்குன்னு யோசிக்காதீங்க. இது டைம் ஆக ஆக அப்படியே இறுகிக்கும். இதுதான் பதம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்ல ஒரு 4-5 மணி நேரம் அப்படியே ஆற விட்டுக்கலாம். காலையில் ரெடி பண்ணிவிட்டு கூட ஈவினிங் கூட நம்ம அந்த அதிரசம் செய்யலாம், நல்லாவே இருக்கும். மாவு இன்னும் நல்லா ஊறி வந்தாலும் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், நல்லாவே ஆறி வந்திருக்கு. இதுலேருந்து ஒரு மீடியம் சைஸ் லெமன் அளவுக்கு உருண்டை எடுத்துகிட்டு உருண்டையெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. ஒரு பட்டர் ஷீட்டில் நம்ம ஒரே டைமில் 4 அதிரசம் தட்டி ரெடி பண்ணிக்கலாம். பட்டர் ஷீட் இல்லைனாக்கா வாழை இலை அதில் எண்ணெய் தடவி பண்ணலாம். அப்படியும் இல்லைனாக்கா எண்ணெய் கவர், பால் கவர், இப்படி ஏதாவது கவரில் கூட எண்ணெய் தடவிட்டு நம்ம தட்டி எடுத்துக்கலாம். இதில் பட்டர் ஷீட்டில் பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெய் நெய்யெல்லாம் கூட சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி 4 உருண்டை வச்சாச்சு. அதுக்கு மேலே இதை அதிரசம் பிழிகிற இந்த மேல் கட்டை இதை வச்சு நீங்கள் அப்படியே அழுத்தி விட்டிங்கனாக்கா நல்ல ஈவனான ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இந்த பாருங்கள், இப்போ அந்த ஷேப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஈஸியாகவும் இருக்கும். நமக்கு கையில் வச்சு அதை அழுத்தி கொஞ்சம் நமக்கு கஷ்டமாகவும் இருக்கும். அதேமாதிரி ஈவனாகவும் கிடைக்காது. இதை பாருங்கள், கொஞ்சம் கூட அந்த எட்ஜஸில் வந்து அந்த விரிசல் விடவே இல்லை. எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்குது. இந்த திருப்பி காட்டுறத பாருங்கள், அழகாக ஒரே மாதிரி ஈவனாக நல்லா கண்ணாடி மாதிரி வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம மீதி இருக்க அந்த அதிரச உருண்டைகளையும் ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம கையில் அதை வந்து தட்டி எடுக்கும்போது நம்மளோட அந்த கை இம்ப்ரெஷன்லாம் விழும். இந்த மாதிரி நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னாக்கா ஒரே ஈவனான ஒரு ரவுண்ட் ஷேப் கிடைக்கும். இதை வந்து அதிரசம் பிழிகிற கட்டை எல்லார் வீட்லேயும் இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் 2 குட்டி குட்டி பவுல் வச்சுட்டு அதில் கூட ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த பக்கம் எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அதில் ஒன்று ஒன்றா சேர்த்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். அகலமான கடாயாக இருந்தால் நீங்கள் ஒரே டைமில் 3 கூட சேர்த்து பொரிச்சு எடுக்கலாம். இது இந்த வீடியோக்காக இந்த ரெசிபி பண்ணுறதால இது வந்து சின்ன கடாயாக நான் எடுத்துட்டேன். இதை பாருங்கள், அதை வந்து நம்ம அந்த அதிரசம் சேர்த்தோன்னா அது தானாக வெந்து மேலே எழும்பி வருது. இது வந்து கரெக்டான பதத்தில் இருக்க அதிரசம். இப்போ இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஒரு ரெண்டு ரெண்டு முறை திருப்பி விட்டால் போதும், சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். அதே மாதிரி இந்த அதிரசத்தில் ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா நடுவில் எங்கேயும் அந்த ஹோல்ஸ் மாதிரியோ இல்லாட்டி விரிசல் மாதிரியோ எங்கேயும் விடலை, ஈவனாக கிடச்சிருக்கு பாருங்கள். இதை பாருங்கள், ஒரே அழகான ஷேப்பில் கிடச்சிருக்கு. இப்போ இதை நம்ம ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை எண்ணெயை பிழிஞ்சு எடுக்காமல் இருந்தாலும் நல்லாவே இருக்கும். இருந்தாலும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா எண்ணெயை வந்து பிழிஞ்சு எடுத்துருவாங்க. அப்போ தான் நாள் பட வச்சாலும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த பாருங்கள், பிழிஞ்சு எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு அதிரசம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி மீதி இருக்க அதிரசம்லாம் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். சர்க்கரை அதிரசம் கூட இதே மாதிரி தான். அவ்வளோதான். இப்போவும் நம்மள பெரும்பாலோருக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த அதிரசத்துக்கு பாகு எடுக்கிறது கொஞ்சம் வராது. அதுக்காகவே வீட்டில் யாராவது பெரியவங்க இருந்தால் அவங்க கையில் தான் எடுத்துப்பாங்க. ஆனால் நீங்கள் இந்த வீடியோவில் நான் சொன்ன இதே மெஷர்மெண்ட்டில் இந்த வெல்லம், தண்ணி, இந்த மாவு இதெல்லாம் சேர்த்திங்கனாக்கா கண்டிப்பாக நீங்களும் சூப்பராக அதிரசம் பண்ணுவீங்க. இந்த வருஷ தீபாவளிக்கு இதே மாதிரி இதே அளவுகளில் நீங்களும் இந்த வெள்ளை அதிரசம் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கானையும் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நல்ல சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். Thanks for வாட்சிங்.